செங்கல்பட்டு அங்க செங்கோட்டையிலிருந்து ஒழிச்சிச்சு. அண்ணன் சீமான் அண்ணனுடைய பேச்சை கேட்கிறாங்களா கேட்கலையா, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் இப்ப சேர்ந்துட்டாங்கன்றதுல அவங்க பேச்சே இருக்குது. திமுகவுக்கு ஒரு வாரமா சாப்பிடல, தூங்கல. சாவோமா இருப்போமா, இல்லை சட்டி முட்டி அதெல்லாம் கட்டிட்டு நம்ம ஆந்திராவுக்கே போவோமா இல்லை கர்நாடகாவுக்கு போவோமான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் சமுதாயத்தை ஒன்று இணைக்க வேண்டும் என்பதற்கு இந்த மேடை மட்டும்தான் தகுதியான இடம். திராவிட மேடை என்பது கலப்படத்தை மட்டும்தான் உருவாக்கி வைத்திருக்கும். தமிழ் சமுதாயம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி நமக்கான தேவைகளையும் நமக்கான உரிமையை கொடுக்கக்கூடிய மேடை இதுதான். அண்ணன் சீமான் அண்ணன் மதுரையில் முதல் முதலில் நான் சந்திக்கும் போது குறிஞ்சி என்றால் குறவர் சமுதாயம். அந்த குறவர் சமுதாயத்தில் தான் நான் முதலில் அண்ணனை சந்திக்கிறேன். மணிக்குறவர் அவருடைய நினைவு நாளில் தத்தநெறியில் முதல் மேடையில் அண்ணன் கூட சந்திக்கிறோம். இரண்டாவது அண்ணனுடைய மேடையில் சந்திப்பது என்னுடைய இரத்த உறவான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 குடிகளில் இரத்த சொந்தத்துக்கான இடம் இந்த மீனவர் சொந்தங்கள். மீனவர் சமுதாயத்துடைய உறவை உருவாக்கியதற்கு அண்ணனுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். நாம் ஒவ்வொருவராக பிரிந்து கிடந்தோம். கோணாராகவும் குறவராகவும் தேவேந்திரகுல சமுதாயமாகவும் மீனவர் சமுதாயமாக பிரிந்து கிடந்த நம்மளை ஒன்று சேர்த்து, நீங்கள்தான் உண்மையான தமிழர்கள், நீங்கள்தான் உண்மையான தமிழ் சமுதாயத்திற்கான அடையாளம். உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றால் உன் கூட இருந்தே குழிப்பறிப்பார்கள், அவன்தான் திராவிடர்கள். இன்னைக்கு நீங்க திமுக குள்ள போனீங்கன்னா திருடுவதற்காகவே அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், மேயர் பதவிக்கு வருவார்கள். ஏண்டா அவனுக்கு வந்து பதவிக்காக வர்றதுக்காக திருடுறதுக்காக வர்றாங்க. மக்களுக்கு போய் நீங்க செய்யுங்க. மாமே மச்சான்னு நம்ம சொல்லுவோம். அவன் திமுகவில் மாமே இருக்கிறான், அதிமுகவில் மச்சான் இருக்கிறான், சித்தப்பா இருக்கிறான்னு. ஒரு அயோக்கியனும் இல்லை. அங்க போன திருடன் கூட சேர்ந்தா நம்மளும் திருடனைத்தான் இருக்கணும். ஒருத்தன் கூட என்ன பண்ணுவான், திமுகவில் இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும், அதிமுகவில் இருக்கிற எம்எல்ஏவா இருக்கட்டும், நீங்க சொந்தக்காரன் ஓட்டு போடாதீங்க. ஒன்னா நம்பர் திருட்டு பயல்கள் நினைச்சு ஓட்டு போடுங்க. உங்க சொத்தை திருடணும், வழிப்பறி செய்யணும், கொள்ளையடிக்கணும்னு அவனுக்கு ஓட்டு போடுங்க. கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க, இந்த நாட்டில் இருக்கிற மண்ணை கொள்ளையடிக்கிறாங்க, மக்களுடைய உரிமைகளை கொள்ளையடிக்கிறாங்க. சுத்தி இருக்கிற சீம கருவலையை கொள்ளையடிக்கிறானா? அதை கொள்ளையடிக்க மாட்டான். ஏன்னா அதுல வருமானம் வராது. இந்த சீம கருவலையை வெட்ட விட்டுருந்தா கூட இந்த மக்களுக்கான மண் வளம் விவசாயம் வந்திருக்கும். அதுக்கு கூட வந்து அதை என்ன பண்ணுவேன்னா ஜாதிய சண்டையை தூண்டி விடணும். ஜாதிய சண்டையை தூண்டி விட்டா மட்டும்தான் நம்மளுக்கு வேலை. அப்ப நீ அருவா எடுத்து அவனை போட்டு அவனை வெட்டு இவனை வெட்டுன்னு சொல்லுவாங்க. சீமக்கருவலை வெட்டுன்னு ஒரு ஜாதி தலைவர்னு சொல்ல மாட்டான். ஜாதி எதுக்கு ஆரம்பிப்பான்னு தெரியுமா? டேய் நம்ம இன்னைக்கு ஜாதி கட்சி தலைவர் ஆரம்பிச்சுட்டு எவனையாவது வெட்டணும் குத்தணும், நம்ம இந்த டிவி பேப்பர் யூடியூப் சேனல்லாம் நம்ம பேர் மட்டும்தான் வரணும்ட்டு. நான் 15 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருக்கிறேன். நான் யாரையுமே வெட்டுங்க குத்துங்கன்னு சொல்லல, எனக்கு அந்த கொள்கையெல்லாம் இல்லை. அடுத்தவனோட சொத்தை ஆட்டையை போடுங்கன்னு சொல்லவும் மாட்டேன். அது சொந்த சமுதாயமாக இருந்தாலும் தூக்கி உள்ளக்க வைன்றதை என்னுடைய நோக்கம். ஏன்னா ஏதோ ஜாதி இயக்கம் வந்தான் பேசினா போயிடுவாங்கன்ட்டு என் கூட 15 வருஷமா நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். திமுக காரன் கூப்பிடுவான், அதிமுக காரன் கூப்பிடுவான், பாஜக காரன் கூப்பிடுவான், என் சொந்தக்காரனே கூப்பிடுவான். ஏயா சும்மா வெட்டியா கத்திக்கிட்டு இருக்கிற 10 பைசாவுக்கு பிரயோசனம் இல்லாம எனக்கு சமுதாயத்து மேல வந்த நோக்கம் என்னண்டா, மக்கள் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அது கோனாருக்கு மட்டும் போகக்கூடாது. தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சமுதாயம் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த தமிழ் சமுதாயத்திற்காக நம்ம போராட வேண்டும் என்பதுதான். ஏன்னா ஏதோ நம்ம பிறந்தோம் ஒரு சமுதாயத்தை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு மற்றவன் அவன் கிடக்கிறான் இவன் கிடக்கிறான். எனக்கு எல்லா பேருமே என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் எல்லா பேருமே என்னுடைய சொந்தக்காரங்க தான். நம்ம வந்து சொந்தத்தை நினைச்சு பார்த்தோம்டா நமக்குள்ள சண்டையே போட மாட்டோம். என் கூட நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா என் கூட அனைத்து சமுதாயத்தை சொந்தங்களும் என்னுடைய அலுவலகத்திற்கு தினந்தோறும் வந்து சந்திச்சுட்டு தான் போவாங்க. ஏன்டா டேய் அவன் அந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. தினந்தோறும் எங்களுடைய அலுவலகத்தில் வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து சமுதாய உறவுகளும் சந்திச்சு ஏன்னா நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன செய்யணும்னு தான் சொல்லுவாங்க. இது ஏன் சமுதாயம்னு சொல்ல மாட்டாங்க. தமிழ் சமுதாயத்திற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், இந்த தமிழர்களுக்கான உரிமையை என்ன செய்ய வேண்டும். அண்ணன் சீமான் அண்ணன் போன்று இனிமேல் ஒரு தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது. நான் அண்ணன் சீமான் அண்ணன் மேல எனக்கு கொஞ்சம் கோபங்கள் இருந்துச்சு. நானா பதிவுல நிறைய போட்டிருக்கேன். அண்ணன் மேல கூட கோவப்பட்டிருக்கேன். ஏன்டா ஈவே ராமசாமி நாயக்கருக்கு போய் அண்ணன் வீர வணக்கம் செலுத்துறது எனக்கு பிடிக்காது. எவன் நாள் நம்ம தமிழ் இனம் அழிந்ததோ அவனை நம்ம தூக்கி பிடிக்கிறாரே அண்ணன், அவனால் தான் இந்த இனம் அழிந்து. ஏன்னா இப்போ ஒரு ஜாதியை பிரிக்கணும் என்ன பண்ணுவான் தெரியுமா? உனக்கு ஒரு சீட்டை கொடுத்து உனக்கு ஒரு சிலையை கொடுப்பேன். அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், என்னடா நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க, சிலையும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு சீட்டு கொடுக்கணும், நம்மளுக்குள்ள சண்டையை தூண்டி விடுறது. அப்ப ஜாதி மோதல்களை தூண்டி விடுவதற்காக ஒரு கட்சி என்றால் அது திராவிட கட்சிகள் மட்டும்தான். ஏன்ட்ட எத்தனையோ பேர் சொன்னாங்க, என்ன நீங்க போய் அண்ணன் கூட ஜாதியா போய் சேர்றீங்கன்ட்டு. நாங்கெல்லாம் ஜாதியா சேரல, தமிழனா சேர்ந்திருக்கிறோம். இவ்வளவு நாளா நீ வச்சிருந்திய பாத்தியா உன் கட்சியில, திமுக கட்சியில அவங்க எல்லாம் நீங்க ஜாதி தலைவர்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஜாதி தலைவர்ல ஜாதியை வச்சு கொள்ளையடிக்கிறதுக்கு, வழிப்பறி செய்யறதுக்கு, கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு, அடுத்தவனோட சொத்தை அபகரிக்கிறதுக்கு ஒரு ஜாதி கட்சியா இருக்கும். ஆனா இங்க வந்திருக்கிற கட்சியெல்லாம் அப்படிலாம் இல்ல. சாதிக்கக்கூடிய கட்சிகள், சாதிக்கக்கூடிய கட்சிகள் தான் இங்கே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தமிழன் மட்டும்தான் ஆள வேண்டும்.
கருணாநிதி குடும்பத்தை எப்படி சிங்களப்படை நம்மளை தாக்கும் போது அங்க இருந்த மக்கள் ஓட்டு போட்டு அவனை வந்து விரட்டிட்டாங்க. அந்த நாட்டில் இருக்கிற குடும்பத்தவே அந்த ஊர்லயே இல்லாம விரட்டினாங்க. அந்த இதுதான் எனக்கு கருணாநிதி குடும்பத்தை எப்படா விரட்டுவோம்ன்றதுல இருக்கிறேன். கருணாநிதி குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு கோபம் வருது. நான் ஒத்தையா கத்திக்கிட்டு இருக்கான், இப்ப மொத்தமா வந்துட்டான், இனி நம்ம விடுவோமா? தூக்கி போட்டு கருணாநிதி குடும்பத்தை தூக்கி போட்டு மிதிக்கிற காலம் வந்து விட்டது. ஸ்டாலினை அவனா நம்மளாண்டு ரோட்ல இறங்கி போராட போறான். ஐயே நான் ஒத்தையாத்தாங்க வந்து நான் ஒத்தையாவே போயிரு, நீங்க இத்தனை பேரும் மொத்தமா சேர்ந்துட்டீங்க, இனி நானே வந்து சட்டி முட்டி பாத்திரத்தை கட்டிட்டு கிளம்பிடுறேன். அண்ணன் கண்ணப்பண்ண இருப்பார். ஏண்டா அவருக்கு வந்து ஒரு ஓட்டு கொடுத்துருவோம், ஒரு சீட்டை கொடுத்துருவாங்க, ஒட்டுமொத்த கோனாரையும் கொண்டு போய் அடவு வச்சிருவார். அடவு வச்சு அடவு வச்சு அடவு வச்சு அவர் வந்து அவர் பிள்ளை குட்டி மாமியா மச்சான் நல்லா இருப்பான், ஆனா கோனார் இருப்பான் கொத்தடிமையா இருப்பான். இப்படியே கொத்தடிமையா வச்சவர் தான் அண்ணன் RSS Rajakannappan. எனக்கு ராஜகண்ணப்பனோட கொள்கை பிடிக்காது. காசு கொடுத்து ஒரு சீட்டு கொடுத்தாருன்னா அதிமுக வாழ்க, காசு கொடுத்து சீட்டு கொடுத்தா திமுக வாழ்க. அடுத்த நாள் அண்ணன் சீமான் அண்ணன் ஒரு காசு சீட்டும் கொடுத்தா அண்ணன் சீமான் அண்ணன்ட்டே வந்து அண்ணனை வாழ்கன்றுவார். பணம் பெருசா இனம் பெருசாண்டா எனக்கு இந்த தமிழ் சமுதாயம் தான் பெருசுன்னு சொல்லணும். அவன் தான் உண்மையான தமிழ் ரத்தத்துக்கு பிறந்தவனா இருப்பான். பணத்தை மட்டும் வச்சு நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. சாகும் போது கண்ணப்பேண்ட எவன்டே தெரியாது. உன்கிட்ட இருக்கும் பணம் இருக்கும், உன்கிட்ட பணமும் பதவி இருக்கிற வரைக்கும் உன் வீட்டு முன்னாடி வந்து நாலு நாய் நிற்கும். நீ பணமும் இல்லை பதவியும் இல்லைன்னா அந்த நாலு நாய் அடுத்த தெருவுக்கு போயிடும், அங்கே எவனா சாப்பாடு போறான். நிரந்தரமாக ஒரு மக்களையும் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன் தான் எங்களுக்கு வேண்டும். அண்ணன் RSS Rajakannappan விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய யாரும் இல்லை என்பதற்காகத்தான் நான் அந்த சமுதாயத்திற்கே வந்தேன். ஏன்னா இன்னைக்கு எல்லா பேருமே சொல்லுவாங்க, நான் வந்து இந்த சமுதாயத்தோடைய யாதவர்னு சொல்லிட்டா எல்லா பேருமே தமிழன் ஆயிட முடியாது. யாதவர்னு சொல்ற அத்தனை பேருமே கோனாரா இருக்க முடியாது. ஏன்னா அவன் பூராமே வந்து கிராஸுக்கு பிறந்தவன். தெலுங்கனா இருப்பான், இல்ல கொல்லா நாய்க்கரா இருப்பான், இல்ல வஸ்திரா நாய்க்கரா இருப்பான், கம்பளத்து நாய்க்கரா இருப்பான். ஆனா யாதவர்னு சாதி சான்றிதழ் வச்சிருப்பான். இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னடா நம்மளுக்கு போன் அடிக்கிறாங்க, ஆனா நானும் யாதவர்னா, சரி யாதவர்னா கோனாரா இடையரா ஆயரா, என்னடா நீ என்ன சமுதாயத்துக்குள்ள சொல்ற? அண்ணா நான் கொல்லா நாய்க்கிறேன்னு, அண்ணா நான் வஸ்திரா நாய்க்கிறேன்னு, அண்ணா நான் நாயுடுன்னு. நாயுடு ரெட்டியாருக்கு எல்லாம் இந்த கோனாரோடைய சமுதாயத்திற்கான சாதி சான்றிதழை வாங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப நம்ம இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அண்ணன் சீமான் அண்ணன் என்ன சொல்றாரு? நீங்க கோனாராகவே இருங்கள். கோனார் என்றால் இழிவு சொல் அல்ல, கோன் என்றால் அரசன். அரசன் என்றால் என்ன? நம்ம இந்த நாட்டை மக்களையும் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு தகுதியான அரசனா இருக்க முடியும். தமிழ் இனத்தோடைய அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்தோடைய வரலாறையும் அழிப்பன் பின்னாடியே போயிட்டோம். இனிமேல அண்ணன் வந்து நிக்கிறாரு திமுகவில், எங்க சித்தப்பா வந்து நிக்கிறாரு, எங்க பெரியப்பா வைக்கிறாங்கன்னு நீங்க ஓட்டு போட்டீங்கடா, கடைசியில நீ உன் பிள்ளையும் இருக்காது, உன் குட்டியும் இருக்காது, எல்லாத்தையும் வந்து என்ன பண்ற, மதுவை ஊத்தி கொல்லுவான். ஏன்ட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா நீங்க எப்ப பார்த்தாலும் டாஸ்மாக்கு குடிக்கிறதே வயிறுங்க. ஆமாடா, அது நீங்க குடிக்கிறீங்களேன்னு. நான் குடிப்பேன் டெய்லி தண்ணி, ஒரு நாளைக்கு வந்து 4 லிட்டர் தண்ணி குடிப்பேன், டீ குடிப்பேன் 10 டீ 20 டீ, இளநீ குடிப்பேன். ஆனால் தண்ணி குடிக்கல. வேணுமென்றால் சொல்லு, உங்க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நான் வாங்கி கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையை வச்சுக்கிட்டு கொலகாரனையும் கொள்ளக்காரனையும் வழிப்பறி செய்பவனையும் போதைப் பொருள் கடத்துபவனையும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த திமுக ஆட்சியை நம்ம வீழ்த்த வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க, இன்னைக்கு வந்திருக்கிற 13 அமைப்புண்டு, என்கிட்ட 43 அமைப்பு என் கூட பயணம் பண்றாங்க. அந்த 43 அமைப்புக்காரங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, ஏன் எங்களை அண்ணன் சீமான் அண்ணன் கூப்பிடலன்ட்டு. எப்பா இருப்பா, இப்பத்தான் வர்றான், இப்ப ஏற்கனவே கொஞ்சம் வந்ததுக்கே திமுக காரன் பூரா செத்து போயிட்டாங்க பாதி பேரு. ஏடா நம்ம இடத்த பூரா தமிழம்புறம் பிடிச்சிட்டானா தெலுங்கனுக்கு வேலை இல்லாம போயிருந்தாண்டு. நீ எடுத்தவனே பக்கத்துல போனேன்னா உன்னை பிரிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் தெரிவாங்க. சீமான் கூட சேர்ந்தாலே சாகுறாங்க, சீமான் பேச்ச கேட்டாலே செத்து மடிகிறாங்க. நம்மளாம் துப்பாக்கி ஆயுதம்லாம் எடுக்க வேணாம், சீமான்ற பேரை மட்டும் அங்க போய் சொன்னீங்கனாலும் அப்படி செத்துருவாங்க, அங்கனுக்குள்ளே செத்துருவாங்க. அந்த அளவுக்கு திமுக காரனுக்கு அப்படியே படபடப்பா இருக்குது. நம்ம வந்து வீழ்த்த வேண்டியது ஆரியத்தையும் திராவிடத்தை மட்டும்தான். அண்ணன் வந்து இன்னைக்கு மீனவருடைய பிரச்சனை இது வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை அல்ல, மீனவர் நமக்கான உரிமைக்காக நமக்கானது. இதை வந்து நம்ம அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். சிங்களப்படை ராணுவத்தால் நம்ம வந்து என்னன்னா தொடர்ந்து தாக்கப்பட்ட இந்த மக்கள், தமிழ் சமுதாய மக்கள், எவனோ தாக்க போறான்னு நம்ம விட்டோம். அந்த ஜாதிக்காரன் அடிச்சா செத்துட்டு போறேன், இந்த ஜாதிக்காரன் செத்தா செத்துட்டு போறேன். இப்ப தமிழனாக நீங்க நினைச்சீங்களா மட்டும்தான் தமிழ் சமுதாயத்திற்கான அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்திற்கான உரிமையும் நம்ம பெற முடியும். தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்பதற்கு ஒரே வழி என்னண்டா, தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, அரசு துறைகள், அரசு அதிகாரிகள் ஆண்டுதோறும் தங்களுடைய சொத்து பட்டியலை வந்து வெள்ளை அறிக்கையாக விடணும். ஏன்னா சும்மா இல்லை, அரசு துறைனா காவல்துறையா இருக்கட்டும், நீதிபதியா இருக்கட்டும், எல்லா பேருமே தங்களுடைய சொத்தை வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க வெள்ளை அறிக்கை பண்ணணும். ஏன்னா ஊழல் வந்து எங்க ஒளிஞ்சிருக்குதுன்னா முதல் அரசாங்கத்துல தான் ஒளிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் தான் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட எல்லா பேருமே திருட்டு பயலெல்லாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும், அது அண்ணன் சீமானாகத்தான் இருக்க வேண்டும். சீமானுக்காக ஒன்று என்றால் நான் முதலில் வருவேன். இதுவரைக்கும் நாங்க வந்து இந்த தமிழ் தேசிய மேடையில் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, தமிழன்னு சொன்னா நம்மளுக்கு ரத்தம் தானா வரணும். எத்தனையோ பேர் வந்து சீமானை வந்து இழிவுபடுத்தி பேசுவாங்க. ஏன் கருணாநிதிக்கு கணக்கு இல்லாம தான் இருக்கிறது, அண்ணன் ஸ்டாலினுக்கும் கணக்கு இல்லாம. ஆனா இவங்க எல்லாம் வந்து என்னன்னா, நம்ம அவரை யாரு வளர்த்து விட்டாங்களோ வளர்த்து விட்ட ஆடுதான் போய் பதிவு போடுதுங்க. அண்ணனால், சீமான் அண்ணனால் உருவாக்கப்பட்டவர்கள், பேரு புகழ் பெற்ற பண் அவர்கிட்ட இருந்து பணம் காசு சம்பாரிச்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து 1-2 வீணா போனவர்கள் அந்த கட்சிக்கு போய் பேசுவாங்க. கட்சி என்றால் அது நிரந்தரமா யார் வேணாலும் 10 பேர் போவாங்க, 10 பேர் சேருவாங்க. இது தமிழன், தமிழ் இனத்தை எவனாலும் பிரிக்க முடியாது. தமிழ் சமுதாயம் 5 பேர் போனாலும் மீதம் உள்ள 95 பேர் எப்போதும் இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்றும் உங்களில் ஒருவன் தாய்நாடு மக்கள் கட்சி ஏ.கே. பூமிராஜன் அண்ணன் சீமான் துணை இருப்பேன் என்பதை நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழர் மீட்பு களம் தலைவர் கரிகால பாண்டியன் அவர்கள்.